குரு பார்வைப்படுறதால வண்டி ஓடுது. மகர ராசிக்காரர்களே, இது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அட்டாக் பண்ண வந்த அத்தனை பேரும் பக்கத்து ரூமில் உட்காந்துருக்கான். பேசாமல் இருங்க, சத்தம் கேட்டுச்சுன்னா இந்த ரூமில் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் கீழே இருக்கிற டப்பாவில் தான் உட்காந்துருக்கான். எங்கே விருச்சிகத்தில் தான் உட்காந்துருக்கான். ஒன் ஸ்டெப் தள்ளி நீங்கள் இந்த செஸ்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஹார்ஸ் இருக்கும்ல, அப்படியே அந்த மாதிரி தான் நீங்கள் ஒன் ஸ்டெப் தள்ளி இந்த மகரத்தில் உட்காந்துருக்கீங்க. அப்போது உங்களுக்கு ஈஸியாக உங்களை அட்டாக் பண்ணிடுவான். ஜாக்கிரதையாக இருங்க, பேசாமல் இருங்க. பேசாமல் இருக்கிறதுனா என்ன? விமர்சனங்கள், இந்த தேர்தல் வருகிறதே அதை பற்றி அமைதியாக இருங்க. உங்களை யாராவது ஏதாவது கேட்டாங்களா? நீங்களாக தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. அரசியல் பதிவுகள் விமர்சனத்தை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் வேண்டாம் வேண்டாம், அமைதியாக இருங்க. கம்பெனியில் சார் எனக்கு தெரியாதா சார் கம்பெனி, யார் பார்த்து நான் பார்த்து வளர்ந்த கம்பெனி சார், இந்த மேனேஜர் யார், நான் பார்த்து வளர்ந்த பையன் அவன், இன்றைக்கி அவன் எனக்கு மேனேஜராக இருக்கலாம், ஆனால் ஒரு கால் வேண்டாம். பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே. உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறவர் ஒன்றும் நல்லவரெல்லாம் கிடையாது, அதை கேட்டுட்டு போய் நாலு பேர்ட்டு சொல்லுவார். நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 11ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நான் 11கூடிய பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மாமனாரால், சரியா, நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்கள் நண்பன்ட்ட நீங்கள் அன்பாக எடுத்து சொன்னால் கூட அதை அவங்க தப்பாக எடுத்துப்பாங்க.